உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நவகிரகங்களில் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி முடிகிறது. நாற்பத்தி ஒரு நாட்கள் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது மீன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மேச ராசிக்கு வர்றாங்க. அப்ப அந்த மேச ராசி அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுடைய சொந்த வீடு. அப்ப அந்த மேச ராசியில வரக்கூடிய செவ்வாய் பகவான் விருச்சக ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை தரவிருக்கிறார் அப்படிங்கிறதா நாம் இந்த பதிவுல பார்க்க போறோம். விருச்சக ராசி செவ்வாய் பகவான், விருச்சக ராசியினுடைய அதிபதியும் செவ்வாய் தான். அப்ப அந்த செவ்வாய் அப்படின்னாவே ரத்த ஓட்டத்துக்கு காரகன் செவ்வாய் பகவான், பூமிக்கு காரகனும் செவ்வாய் பகவான் தான். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி தம்பி சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கு காரணமும் செவ்வாய் பகவான் தான். அதுபோக ஒரு பெண்ணின் கணவரை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான் தான். இவ்வளவு காரகத்துவங்களை செவ்வாய் பகவான் பெற்றதுனால்தான் செவ்வாய் பகவானுக்கு ஒரு முக்கிய அந்தஸ்து நவகிரகங்களில் வழங்கப்படுகிறது. அப்ப இதற்கு முன்னாடி ராகு கேது பயிற்சி நடந்துச்சு, சனி பயிற்சி நடந்துச்சு, குரு பயிற்சி நடந்துச்சு. இப்ப வந்து செவ்வாய் பகவானுடைய பயிற்சி நடந்துட்டு இருக்குது. அப்ப இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது விருச்சக ராசிக்காரங்களுக்கு எப்படி செயல்பட போறார் அப்படின்னா இப்ப அதை பத்தி தான் பார்க்கிறோம். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாண்ட நீங்க நிறைய பேர் என்னுடைய வீடியோ பார்த்துருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, லைக் பண்ணியிருக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம போறீங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது எங்களுக்கு ஆதரவாக இருக்கும். ரெண்டாவது, இந்த மாதத்துல இல்லைன்னா அதுக்கு அடுத்த மாதத்துல ஏதாவது ஒரு நாள்ல ஃப்ரீயாக ஜாதகம் சொல்றதா இருக்கிறோம் ஒரு பத்து பேருக்கு. ஆனா நிறைய பேர் வந்து காசு இல்லாம பார்க்காம இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் ஒரு நாள் ஃப்ரீயாக பார்க்கறதா இருக்கிறேன். அது எந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் விரைவில் தெரியப்படுத்துறேன். நிறைய பேர் தன்னுடைய ஜாதகங்களை கொடுத்து என்கிட்ட பார்க்குறீங்க, நாமளும் கணிச்சு சொல்றோம். அது போக உங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாமே சொல்றோம். இது போக இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் எந்த விதமான ஒரு பலனை கொடுக்க போறார் அப்படின்னா ஒரு அற்புதத்தையே கொடுக்க போறார். எப்படின்னா செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல ஆட்சி.
ஆறாம் இடத்துல சும்மா செவ்வாய் பகவான் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பா கஷ்டம்தான். ஆனா ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும்போது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தனி பலம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம், எதையுமே சாதிச்சிடலாம், யாருகிட்ட இருந்தாலும் தைரியமாக பேசலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்துடும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, ஏன் இதை சொல்றேன்னா, காலபூச தத்துவத்தில் எட்டாவது ராசி விருச்சக ராசி. அப்ப அந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு கடந்த காலங்கள்ல நடந்த அந்த ராகு பெயர்ச்சி சரியில்லை. ராகு அஞ்சாம் இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. சனி பகவானும் நான்காம் இடத்துல இருந்து அர்த்தாஷ்டம சனி மூலியமாக தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கிறாரு. அப்ப இந்த சனி பகவானுடைய இருக்கக்கூடிய ஸ்தானமும் இந்த ராகு பகவானுடைய பெயர்ச்சியும் விருச்சக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நிறைய விதத்துல பிரச்சனை. ஒரு ஜாமீன் போட்டாலும் பிரச்சனை, தான் செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கணும், போலீஸ் கோர்ட்டு கச்சேரிங்கிறது போகணும், அது போக தொழில்ல பிரச்சனை. எப்பேற்பட்ட தொழில் நம்ம செஞ்சுட்டு இருந்தோமோ அந்த தொழில் நம்மளை காப்பாத்துச்சோ அதே தொழில் இன்னைக்கு வந்து நம்மளை கைவிட்டுருச்சு. அந்த தொழில் மூலியமாக நஷ்டம். எத்தனை பேர் நம்ம கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தா கூட அவங்க ஒவ்வொருத்தரா நம்ம விட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த பிசினஸ்ல ஒரு நல்ல ஒரு பிடிப்பு இல்லை. எப்பேற்பட்ட பிசினஸ் நாம் பண்ணினாலும் அந்த பிசினஸ்ல வந்து பார்க்க போனா நல்ல முன்னேற்றம் கிடைக்கல. வேலைக்கு போறவங்க வேலையே விட்டுட்டாங்க, வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த கடந்த மூன்று மாத காலமாக வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க, அந்த வேலையும் கிடைக்கல. அதுபோக கணவன் மனைவிக்குள்ள விருச்சிக ராசிக்காரங்கள் நிறைய பேர் கஷ்டப்பட்டு கவலையாக தன் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை வெளியே சொல்லி ஆறுதல் வாங்கிக்க முடியாம ஒரு பிரச்சனையோட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆணுக்கு பெண்ணை பார்த்தா பிடிக்கல, பெண்ணுக்கு ஆணை பார்த்தா பிடிக்கல, இந்த மாதிரி குழப்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அது போக விருச்சக ராசியில பிறந்த அந்த மக்களும் தன் தாய் தகப்பன் சண்டை போட்டுக்கிறதையோ தன் தாய் தகப்பன் ஒரு ஒற்றுமை இல்லைங்கிற நினைச்சு அவங்களும் வருத்தப்படுறாங்க. அது போக தன்னுடைய மக்களும் இன்னைக்கு தடமாறி போறாங்க, தான் பெத்தவங்க நினைச்ச மாதிரி இல்லை. இந்த மாதிரி பிரச்சனைகளும் ஒரு சில குடும்பத்துல வந்துட்டு இருக்குது. இவ்வளவு பிரச்சனைகளை பார்த்து ஒரு வேதனையோட நம்மளுக்கு எப்படா ஒரு நல்ல வாழ்க்கை வரும், நம்ம வந்து பார்க்க போன வாழ்க்கையில நமக்கு நல்லதே பார்க்க மாட்டோமா அப்படிங்கிற குழப்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிநாதன் மேஷத்துல ஆட்சி ஆகிறாரு. நல்லா மனசுல வச்சுக்கோங்க. இந்த நாற்பத்தி ஒரு நாட்கள் நீங்க கடந்த நான்கு வருட காலத்துல எவ்வளவு பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து வெளியில வந்து அதுல ஜெயிச்சு அதுல வந்து பார்க்க போனா நல்லா இருக்கிற அப்படிங்கிற விஷயத்த நீங்க இந்த உலகத்துக்கு காட்ட போறீங்க, இந்த ஊருக்கு காட்ட போறீங்க, நீங்க இருக்கிற இடத்துக்கு காட்ட போறீங்க.
அப்படி காட்டுறீங்க இல்லையோ, உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா இருக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இப்ப வந்தாச்சு. இது போக உங்களுக்கு அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியும் உங்களுடைய ராசியவே குரு பார்க்கிறாரு. அப்ப அந்த ராசியை குரு பார்க்கறதுனாலையும் உங்களுடைய ராசிநாதன் ஆட்சியாக இருப்பதனாலையும் கண்டிப்பாக அந்த குருவால் உங்களுக்கு நல்லது நடக்கும், இந்த செவ்வாயால் நல்லது நடக்கும். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில இது வந்து ஒரு பிளஸ் பாயிண்ட். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு அந்த சுக்கிர பகவான் கலஸ்தர காரகன், அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பக்கம் சனி பகவானுடைய பிரச்சனை, ராகு பகவான் பிரச்சனை இருந்துட்டாலுமே உங்களுக்கு வந்து இந்த செவ்வாய், உங்க ராசிநாதனுடைய செவ்வாயுடைய அனுகிரகமும் அந்த குரு பகவானுடைய அனுகிரகமும் அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமும் நல்லா இருக்கிறதுனால எப்பேற்பட்ட கஷ்டங்கள் உங்களை துரத்தினாலும் அந்த கஷ்டத்திலிருந்து விடுபட்டு உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. நீங்க ஜெயிக்க போறீங்க, நீங்க சம்பாதிக்க போறீங்க, சாதிக்க போறீங்க. அது போக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பதவி உயர்வு வரப்போகுது. இது கண்டிப்பாக நடக்கும். கவர்மெண்ட்ல வேலையில் இருந்தாலும் சரி, நீங்க பிரைவேட் வேலையில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு நடக்க வேண்டிய, உங்களுக்கு வர வேண்டிய அந்த ப்ரமோஷன்ஸ் வேற உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு போயிருந்தாலுமே இந்த பீரியட்ல உங்களுக்கு கண்டிப்பாக ப்ரமோஷன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். கடந்த காலத்துல நமக்கு அந்த ப்ரமோஷன் கிடைக்கலையே, நம்மளுக்கு வர வேண்டியது வரலையே அப்படின்னு நிறைய பேர் வேதனைப்பட்டு இருக்கிறீங்க. அந்த வேதனைகள் கண்டிப்பாக தீரும். அது போக அரசியல்ல உள்ளவங்களுக்கு இந்த பீரியட்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அப்ப அந்த அரசியல்ல நீங்க பத்து பேர்த்துக்கு தலைவரா வரலாம், ஒரு நல்ல போஸ்டிங் கிடைக்கலாம், நீங்க எங்கேயோ ஒரு மூலையில் இருந்திருக்கலாம். உங்களுக்கு ஆஹ் உங்களுடைய முதலாளியோ இல்ல கட்சியில் இருக்கிறவங்களோ அவங்களுடைய பார்வை உங்க மேல பட்டு உங்களை தூக்கி நல்ல ஸ்தானத்துல உட்கார வைக்கலாம். அப்ப கவர்மெண்ட் மூலியமாகவும் நல்ல வாய்ப்பு கிடைக்கும், பிரைவேட் மூலியமாகவும் நல்ல வாய்ப்பு கிடைக்கும், அரசியலையும் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். இது உறுதி. விருச்சக ராசிக்காரங்களே, கண்டிப்பாக இது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். அது போக குரு உங்களுடைய ராசியை பார்க்கறதுனாலையும் ராசிநாதன் செவ்வாய் நல்லா இருக்கிறதுனாலையும் அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ஒன்பதாம் ஸ்தானத்தை, விருச்சக ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ போறீங்க. பிரிந்த குடும்பங்கள் ஒண்ணு சேரக்கூடிய டைம் வந்தாச்சு. ஐயோ நம்ம பிரிஞ்சு போயிட்டுமே, நாம் அப்படி சேரலாம்னு நினைச்சாலும் நான் முன்னாண்ட போய் பேசுறதுக்கு நம்மளுக்கு மனசு வரமாட்டேங்குதே அப்படின்னு குழப்பப்பட்டு இருந்த உங்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக நீங்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் வருது. உங்க மக்கள்னால எந்த பாதிப்புகளை நீங்க எதிர்பார்த்து நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்திருந்தாலும் அந்த பாதிப்புகள் எல்லாமே விலகி உங்களுடைய மக்கள்னால சந்தோஷம், மன நிம்மதி, மன ஆறுதல் கண்டிப்பா கிடைக்கும். உங்க மக்களுக்கும் சுபகாரியம் நடக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. அது இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்கும். அந்த அளவுக்கு செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி நல்லா இருக்குது, குரு பகவானுடைய பெயர்ச்சி நல்லா இருக்குது. அப்ப இந்த வருடத்திலேயே உங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இந்த மாசத்துல நடக்கலாம், அடுத்த மாசத்துல நடக்கலாம், அதுக்கு அடுத்த மாசத்துல நடக்கலாம், எப்ப வேணா நடக்கலாம். அப்ப அந்த அளவுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்குது. அப்ப நீங்க இந்த பீரியட்ல நீங்க கும்பிட வேண்டிய தெய்வம் திருச்செ திருச்செந்தூர் முருகர். அப்ப திருச்செந்தூர் முருகனை கும்பிட்டு வாங்க. அது போக திருத்தணியில இருக்கக்கூடிய அந்த பாதாள சனீஸ்வரன், அந்த சனி பகவானையும் கும்பிட்டு வாங்க. எள்ளு தீபம் போட்டு கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமா பாதகமான்னு பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.